பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட விளை நிலங்களை மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். பயிர் காப்பீடு மூலம் பெரும் ஊழல் நடப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு. பருவம் தவறி பெய்த மழையால் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சாய்ந்து மழை நீரில் முளைக்க தொடங்கியுள்ளது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா சீர்காழி அடுத்த தருமக்குளம், திருவெண்காடு, நெய்தவாசல், சின்ன பெருந்தோட்டம், அள்ளிமேடு, மணி கிராமம் உள்ளிட்ட பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் தங்களது குறைகளை கேட்டறிந்தார். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க மத்திய மாநில அரசுக்கு அழுத்தம் தருவதாக தெரிவித்தார். பின் செய்தியாளர்கள் சந்தித்த மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா பேசுகையில், அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழையில் சாய்ந்து முளைக்க தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை கண்டுள்ளனர். அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் கட்டும் பணத்திற்கு மழையால் பாதித்த போது உரிய இழப்பீடு வழங்க மறுக்கின்றது எனவும், பயிர் காப்பீடு திட்டத்தில் பெரும் அளவு ஊழல் இருப்பதாகவும், இதனை ராகுல் காந்தி மூலம் பாராளுமன்றத்தில் ஊழலை வெளிக்கொண்டு வருவோம் எனவும் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளை பாதிக்கும் விதமாக மத்திய அரசு நிதி வழங்கவில்லை எனவும் தெரிவித்தார். இந்த ஆய்வில் விவசாயிகள் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.
அப்படியே பெரட்டி போட்டா கூட தெரியும். பெரட்டி போட்டா கூட.
எல்லாம் சுத்தம்
மேடம் அப் அப்படியே அந்த பாருங்க, அந்த ஃபுல்லாக அது வரைக்கும் அப்படியே தான் ஏரியா ஃபுல்லாக அப்படியே அதுதான். ஆமாம்,
எல்லாமே ஒரே நீட்டு கடைசி வரைக்கும் இப்படி தாங்க இருக்கு. எல்லாம் பக்கத்தில் இது நம்மளுது அந்தாண்ட, அது அந்த பயிருக்கு அது அந்த பக்கத்தில்.
ஐயா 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 கை
ஒரு வருஷத்துக்கு ஒரு நட நூறு நாள் கொடுத்தா ஒரு வாரத்துக்கு ரெண்டு நட கொடுக்குறாங்க. அதான்
ரெண்டு வாரம் ஒரே வாரம் தான் அதுல.
ஒரு வாரம் கொடுக்குறாங்க.
ஐம்பது பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜ் நார்மல் நெல் கொடுத்தீங்கன்னா எப்படி மாறி
நேரம் டி டி டிஎன்சியில் அந்த குணம் சென்டருக்கு போனாங்கன்னா ஒன்றும் தெரியாது மேடம். ஃபீல்டை பார்த்துட்டு அங்கே போனால் தான் தெரியும் அவங்களுக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா, அதாவது பார்த்தீங்கன்னா அறநூறுவா டவுன் பண்ணி மார்க்கெட் ரேட்டு வந்து டவுன் ஆயிடுச்சு.
அங்கே போங்க. அப்படியே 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 நீங்கள் அங்கே போறீங்க. ஐயா அண்ணா, இந்த ஐயா திரும்ப சொல்லுங்க. அண்ணா
கணக்கிட்டு விவசாயிகள் காப்பாற்றணும். பனிக்கட்டி மழை பெஞ்சாலும் சூறாவளி காற்று அடித்தாலும் அப்படி ஒரு பாதிப்பு வந்தால், இடர்பாடு வந்தால்.